நம்மகிட்ட வந்து தோசை இருக்கு, மில்லட் புட்டு இருக்கு, கூழ் இருக்கு.
ம்.
அடுத்து வந்து நம்மகிட்ட ராகி மில்லட் இருக்கு, ஹெல்த் மிக்ஸ் இருக்கு, வெயிட் லாஸ் மிக்ஸ் இருக்கு, பொங்கல் இருக்கு.
லிஸ்ட் பெருசா போகுது. நம்ம மக்கள் எடுத்து பண்ற மாதிரி ஒரு மூணே மூணு சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து நம்ம ஹீலெட்ஸு.
சரி, ஓகே.
ஸோ இது வந்து நம்ம மெயினாக வந்து நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக. இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்லேயே வந்து செவன் டு எயிட் கேஜிஸ்க்கான நல்ல ஒரு வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக.
வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறேன், இது சாப்பிடலாம்.
இதை வந்து சின்ன வயசுலேருந்து யார் வேணால் சாப்பிடலாம்.
அப்படியா?
ஸோ சின்ன வயசுலேருந்து ஓல்ட் ஏஜ் பீப்புள் வரைக்கும் யார் வேணால் சாப்பிடலாம். அவங்களுக்கு வந்து நல்ல கன்சிடரபிள் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவங்க ப்ராடக்ட்ஸ் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் வந்து ஆல் ஓவர் இது வந்து நமக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு சப்ளை ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
சரி, ஸோ பேசிக்கலி இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியாவில இருந்து இருக்கிற எல்லா ஸ்டேட், எல்லா டிஸ்ட்ரிக்ட், எல்லா இடத்துக்கும் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒருத்தவங்க வந்து ப்ராடக்ட்ஸ் எடுத்திருக்காங்க, சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே.
சில ப்ராடக்ட் சேல் ஆகாம சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு, எக்ஸ்பைரி முடிஞ்சுன்னா அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணா போதும், நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு சாலிடாக two thousand to three thousand நீங்கள் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கலாம்.
அப்போ ஒரு பீஸுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும்? ஒரு பாக்கெட் முப்பது பர்சன்ட் இருக்கும்.
ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட் பார்க்கலாம். ஹலோ கைஸ், இப்போ நம்ம ஆர்எம் மில்லட்ஸ்ல வந்து நம்மகிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வல்லாரக்கீரை தோசை, அடுத்தது வந்து பொன்னாங்கண்ணி கீரை தோசை, ஹெல்த் மிக்ஸ், நம்மகிட்ட வந்து வெனிலா ஃப்ளேவர்ஸ்லையும் அவைலபிலிட்டி இருக்கு. ப்ளஸ் சாம்பார் பொடியும் இருக்கு நம்மகிட்ட. நெக்ஸ்ட் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க தூதுவளை தோசை அண்ட் சாக்லேட் அண்ட் பாதாம் ஃப்ளேவர். நம்மகிட்ட ரெண்டு ஃப்ளேவர்லேயுமே வந்து நம்மகிட்ட ஹெல்த் மிக்ஸ் இருக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து சிறுதானிய உளுந்தங்கஞ்சி இருக்கு. ப்ளஸ் வெந்தய களி, millet wheat paniyaram mix, finger millet puttu, finger millet கூழ், திணை புட்டு, ராகி கூழ். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ல பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து மில்லட் கார்ன் சிப்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்ல பார்த்தீங்கன்னா மில்லட் ரைஸ் நூடுல்ஸ் இருக்கு, ரைஸ் ஃப்ரைம்ஸும் இருக்கு நம்மகிட்ட. ப்ளஸ் அடை தோசை, சோளம் புட்டு, சிறுதானிய தோசை, கொள்ளு புட்டு, சிறுதானிய கோதுமை புட்டு, குதிரவாளி புட்டு, கொள்ளு தோசை, சோளம் தோசை, குதிரவாளி பொங்கல், millet rava dosa, millet puri and chapati, millet wheat dosa.
Hello viewers, welcome back Imran Business Info. இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்க போகிற பிஸ்னஸ் கான்செப்ட், அதாவது இன்னைக்கு வந்து ரெடி டு குக்குன்னு சொல்லாங்க, ரெடி டு ப்ராஃபிட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு வந்து Millet's இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயும் சாப்பிட்றாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு மில்லட்ல ஒரு வேல்யூ ஆடடா. ஸோ பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்றாரு. பட் என்னென்ன வச்சிருக்கீங்க டோட்டலா?
ஸோ டோட்டலாக நம்மகிட்ட வந்து ஒரு hundred plus varieties of millet products இருக்கு.
Hundred plus.
S.
சரி, ஓகே.
ஸோ அதில் வந்து நீங்கள் பார்க்குறது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் மாடல் மாதிரி தான் தெரியும். பட் இன்னும் நம்மகிட்ட நிறைய இருக்கு.
ம். சரி, இங்கேயே ஒரு இரநூறு இரநூறுக்கு மேலே இருக்கும் போல இருக்கு.
Yes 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 sure sure sure.
சரி, ஓகே. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ண போறீங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டாக்கர்ஸ் கொடுக்குறாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க, டீலர்ஷிப் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வரையும் எடுத்துக்கலாம், ஒரு தாலுக்கா வரையும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கையில் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் டெய்லி ஒரு ஐநூறு சம்பாதிக்க முடியும். ஒரு ஐ ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஐநூறுரூவா கிடைக்குங்க. நீங்கள் ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் டெய்லி ஒரு நாலாயிரம் சம்பாதிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபதாயிரம் சம்பாதிக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. பிஸ்னஸ் நிறைய நடந்துட்டு இருக்குதுங்க. இது வந்து புது ப்ராடக்ட்டுங்க. இது வரைக்கும் மார்க்கெட்டுக்கு வரல. ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதனால போட்டி பயங்கரமாக இருக்கும். ஸோ உடனே நீங்கள் கால் பண்ணி உங்கள் மாவட்டத்தை உங்கள் தாலுக்காவையோ நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கங்க. மறக்காமல் சாரை கனெக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்டர் இஸ்மாயில் சார். இவர் வந்து நம்மளோட இன்டர்நேஷ்னல் ப்ரொமோட்டர், நம்மளோட ஆர்எம் ஹெல்த்தோட. ஸோ அவரை பற்றி அவர் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசுவார்.
வணக்கம். அஞ்சு வருஷமாக கேரளாவில் நம்ம மில்லட்டோட பிஸ்னஸ் ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ நேஷ்னல் லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம இந்த மில்லட்டு சிறுதானியங்களோட பிஸ்னஸ் ரொம்ப நல்லா க்ரோத்து வந்திருக்கு. நம்ம ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்காக, மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக, அப்படி சேவை பண்ணிக்கிட்டே ஒரு பெனிஃபிட் நமக்கு வரும்னா ரொம்ப நல்லா பிஸ்னஸ்ஸு இந்த மில்லட்ஸோட நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு ஒன் மந்தில் ஒரு ஒன் சிஆரோட பிஸ்னஸ்ஸு கேரளாவில் நடந்திருக்கு. பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணதுனால ரொம்ப நல்ல க்ரோத்தாக இருக்குது. நம்ம நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம இந்த பிஸ்னஸ் கொண்டு போக போகிறேன். உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு ரொம்ப சான்ஸு உங்கள் முன்னாடி வந்திருக்கு. நீங்கள் நல்லபடியாக எல்லாருக்குமே இது செய்யலாம். இதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷனோட தேவையில்லை. ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் கூட உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்ஸு நல்லபடியாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹனீஃப் இருக்காரு. இவர் வந்து கேரளா ஸ்டேட் ஹப் வந்து இவர் வச்சிருக்காரு. ஸோ சார், நீங்கள் பேசிடுங்க.
வணக்கம். நான் இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி தான் நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே வந்துடுது, இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிடுது. அதுக்கு பின்னாடியே நான் என்ன யோசிப்பேன், இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணும்போது எனக்கு அதுக்கு ரிசல்ட் கிடச்சிது, நல்ல ரிசல்ட் கிடச்சிது. நான் இந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் இந்த ப்ராடக்ட்டு நான் அவருக்கு கொடுத்து வச்சு அதை கொடுத்து வச்சு அவர்கிட்ட சாப்பிட சொன்னேன். ஆனால் அவர் எல்லாரும் நல்ல ரிசல்ட் தான் சொன்னேன், டேஸ்டியாக இருக்குது, கடையிலேருந்து கிடைக்கிற மாதிரி இல்லை, இதுக்கு ஒரு பிரத்யேக டேஸ்ட்டு, பிரத்யேக எனர்ஜி அவருக்கு பூஸ்ட் பண்ணியிருக்குது. அதுதானே நான் இந்த நான் செய்த இந்த கேரளா ஸ்டேட்டுக்கு ஹப்பு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் அந்த அம்மாவுக்கு கொடுத்தது, அவருக்கு ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்குது. ஆனால் அவர் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம என்ன சொன்னப்ப நான் என்ன சொன்னேன், யோசிச்சேன், இந்த ஹெல்த் மிக்ஸ் இங்கே ப ப்ரெசென்ட் பண்ணையிலே அந்த ஹெல்த் மிக்ஸ் தானே அவருக்கு ப்ரொவைட் பண்ணி அவர் அதை கழிக்கும்போது அவருக்கு நல்ல ஒரு உஷார் வருது. அந்த கேரளாவில் சக்ஸஸ் இந்த இன்டர்நேஷ்னலாயிட்டாக சக்ஸஸ் ஆகி வரணும். இது இதுக்கு பெனிஃபிட் இருக்குது, அது நல்ல வாய்ப்பு கிடைக்குது.
ஸோ இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரஞ்சித் சார் இருக்காரு. இவர் வந்து South India's marketing manager. So sir, நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
Yes, okay, thank you. பதினஞ்சு வருஷம் பழக்கம் இருக்கிற கம்பெனி தான் இது. ഇതിന്റെ ബേസ് താ തമിഴ്നാട് தான், மதுரையில் தான் இந்த கம்பெனி இருக்கு. அது கர்ஷக கம்பெனி தான் இது. கர்ஷகனை தான் ഇതിന്റെ ചെയർമാൻ. இந்த கம்பெனி இந்த லோகம் முழுசா ஏற்றி விடுறதுக்கு தான் ഞങ്ങൾ ஹார்ட்ஃபெல்ட்டாக നിങ്ങളെ எல்லாமே തന്നെ welcome பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஃப்ரான்ச்சைசி நம்ம எதுக்கு கொடுக்கணும்னு வச்சா, நாலரை லட்சம் கஸ்டமர்ஸ் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கு. அந்த நாலரை லட்சம் கஸ்டமர்ஸுக்கும் இந்த ப்ராடக்ட் கம்பெனிக்கு சிங்கிளாக அனுப்ப முடியாது. அதனால் இந்த தமிழ்நாடு பூரா முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்டிலேக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஹப்பை നിങ്ങൾക്ക് ஆகலாம், தாலூக்கு നിങ്ങൾക്ക് எடுக்கலாம், அது கீழே നിങ്ങൾക്ക് சூப்பர் ஸ்டோக்கிஸ்ட் எடுக்கலாம், ஸ்டாக் பாயிண்ட் எடுக்கலாம். ஒரு வீட்டம்மைக்கு தான், ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு தான் வீட்டிலிருந்து தான் இந்த லோகத்தை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இந்த மூணு ரீதியில் மூணு ரீதியில் இந்த பிஸ்னஸ் வச்சிருக்கேன். ஒன்று, உங்களுக்கு வீட்டிலிருந்து இந்த லோகத்தை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இ காமர்ஸ் ஃபெசிலிட்டி இருக்கு. செகண்ட், ட்ரெடிஷ்னலாக இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். தேர்ட், இந்த டைரக்ட் செல்லிங்களோட இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய காசு சம்பாதிக்கலாம். வரும் முப்பது முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஏற்றால் உங்களுக்கு நிறைய ஆஃபர் இங்கே இருக்கு. அது என்னதெல்லாம் தெரியறதுக்கு இந்த கீழே இருக்கிற இந்த கம்யூனிட்டி குரூப்பில் நீ ஜாயின் பண்ணுங்க. இந்த கஸ்டமர் கேர் நம்பர்லேக்கு நீ ஃபோன் பண்ணுங்க. Okay, warm welcome.
So இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அசாத் சார் இருக்காரு. இவர் வந்து நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட்டோட promoter. Hello sir.
Hello sir, thank you.
கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
Yes, okay sir. வணக்கம். நான் வந்து ஆசாது, இந்த மில்லட் மேஜிக் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியோட தமிழ்நாடு ப்ரொமோட்டர். நம்மளோட கம்பெனி ஃபுல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Millet Magic Right Marketing Private Limited. இது இப்போ நமக்கு பேசியிருக்கோம் இந்த அற்புதமான ப்ராடக்ட்டை பற்றி, means excellent product. Millet products also excellent product தானே. இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் கஸ்டமர்ஸ் இப்போ கன்சியூமர்ஸ் இப்போ இருக்குது. ஆனால் இப்போ வந்து கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் கஸ்டமர்ஸ் வந்து மீட் பண்ணுறதுக்கு இது பண்ண ப்ராடக்ட்ஸ் வந்து கரெக்ட் டைமுக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கம்பெனியால் முடியாத மாதிரி இருக்குது. ஆனால் வந்து கம்பெனி வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் ஃப்ரான்ச்சைசி வச்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா district wise franchisee, taluk wise franchisee, அப்புறம் வந்து ஹோம் கேலரி, அதோட வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இந்த மாதிரி நாலு கேட் நாலு இதில் கேட்டகரியில் வச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் சம்பாதிக்க மாதிரி ஒரு பிளானும் கம்பெனி வச்சிருக்கு. இதுக்கெல்லாமே நீங்கள் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். இந்த வாய்ப்பில் நீங்கள் சரியான பண்ணால் யூஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து தெரிவித்துக் கொள்வேன்.
ஸோ இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்டர் நவீன் சார் இருக்கார். இவர் வந்து நம்ம கேரளா டிஸ்ட்ரிக்டோட ப்ரொமோட்டர். சார், நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
வணக்கம். Millet food, good food, good health இருக்கு. Okay, thank you.
So இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சன் தான் இருக்காரு. வேற யாரும் இல்லை, மிஸ்டர் விஸ்வநாத். ஸோ இவர் வந்து நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட ஹப் வந்து இவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து இவர்கிட்ட தான் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும் சார்.
வணக்கம், தமிழ் மக்களுக்கு வணக்கம். மில்லட்டோட ப்ராடக்ட் எங்கள்கிட்ட இருந்து சப்ளை இருக்குது. எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். நீங்கள் உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா எனர்ஜியாக இருக்கும். ஃபுட் எதுவுமே மிஸ்யூஸ் இல்லை, நல்ல ஃபுட்டு தான் இது. நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். இது தொழில் பண்ண நினைக்கிற மாதிரி ஓரோரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஹப்பை கொடுத்துட்டு இருக்குது. அதே மாதிரி சூப்பர் ஸ்டோக்கு கொடுத்துட்டு இருக்கு. அதே மாதிரி சூப்பர் பாயிண்ட் கொடுத்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஹோம் கேலரி கொடுத்துட்டு இருக்கு. அது மாதிரி டிஸ் டிஸ் டிஸ்ட்ரிக்டில் ஓரோ വ്യക്തിക്കും ഓരോ சின்ன சின்ன கிராமத்துக்குள்ளேயும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பிசினஸ் வியாபாரம் பண்ண முடிஞ்சது ஒரு நல்ல வாய்ப்பு தான். எல்லா தமிழ் மக்களும் இது கொண்டாடுங்க. வணக்கம்.
ஹலோ பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கீங்க பிரதர். பிரதர், இப்போ வந்து நம்ம பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மில்லட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டியா என்னென்ன வச்சிருக்கீங்க?
ஆமாம், இல்லை ஆக்சுவலி வந்து நம்மகிட்ட வந்து தோசை இருக்குது, மில்லட் புட்டு இருக்குது, கூழ் இருக்குது.
ம்
அடுத்து வந்து நம்மகிட்ட ராகி மில்லட் இருக்குது, ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, வெயிட் லாஸ் மிக்ஸ் இருக்குது, பொங்கல் இருக்குது.
நம்ம மக்கள் எடுத்து பண்ற மாதிரி ஒரு மூணே மூணு சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து நம்ம ஹீலெட்ஸு.
சரி, ஓகே.
ஸோ இது வந்து நம்ம மெயினாக வந்து நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
சரி,
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெயினாக வந்து வெயிட் லாஸ் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே
அதே மாதிரி நம்ம இங்கே இருக்கிற பாதாம் ஃப்ளேவர், ஸோ நம்மகிட்ட ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது.
ஓகே.
இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்லேயே வந்து செவன் டு எயிட் கேஜிஸ்க்கான நல்ல ஒரு வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக சாப்பிட்லாம்.
வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறேன், இது சாப்பிடலாம். சரி, ஓகே. சரி பிரதர்.
ஸோ அதே மாதிரி நம்மகிட்ட ஹெல்த் மிக்ஸும் இருக்குது.
ம்
ஸோ அந்த ஹெல்த் மிக்ஸில் வந்து ஏகப்பட்ட சிக்ஸ்டீன் வெரைட்டிஸ் ஆஃப் இது நம்ம போட்டு வந்து இந்த மிக்ஸ் பண்ணியிருக்கு. இதை வந்து சின்ன வயசுலேருந்து யார் வேணால் சாப்பிட்லாம்.
அப்படியா?
ஸோ சின்ன வயசுலேருந்து ஓல்ட் ஏஜ் பீப்புள் வரைக்கும் யார் வேணால் சாப்பிடலாம். அவங்களுக்கு வந்து நல்ல கன்சிடரபிள் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அவங்க ஹெல்த்தில். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ப்ரூவன்.
சரி, ஓகே. சரி பிரதர். ஸோ இது இல்லாமல் இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தான். அவங்க என்ன சாப்பிடலாம் அதிகமாக?
ஸோ இப்போ மெயின்லி வந்து நம்ம இதில் இருக்க எல்லாமே சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம்.
அப்படியா?
ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சும்மா நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்கனாலே தூதுவளை தோசை, இதில் இங்கே இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா சுகர் ஃப்ரீ கிச்சடி இருக்குது.
ஓகே. ம் அப்படியா?
ஸோ இதில் இருக்க எல்லாத்துலேயுமே வந்து சுகர் ஃப்ரீ ரைஸ் தான் போட்டிருக்கு.
தூதுவளை தோசை.
ஆமாம்.
சரி, ஓகே, சூப்பராக இருக்கு. வேற பிரதர்? வேற?
ஸோ வேறு வந்து நமக்கு வந்து இங்கே ராகி புட்டு இருக்குது.
அப்படியா?
இதுலேயும் பார்த்தீங்கன்னா சுகர் ஃப்ரீ ரைஸ் இருக்குது.
அப்படியா? ஓகே.
ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு வந்து சுகர் ஃப்ரீ ரைஸ் இருக்குது. இது வந்து ஃபிங்கர் மில்லட் கூல் இருக்குது நம்மகிட்ட.
ம் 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 சரி, ஓகே.
ஸோ எல்லாத்துலேயும் வந்து நமக்கு வந்து சுகர் ஃப்ரீ ஐட்டம்ஸ் இருக்கனால வந்து இது எல்லாமே டயபெட்டிக் பீப்புள் வந்து நம்ம கண்டிப்பாக சாப்பிடலாம்.
சாப்பிட முடியும். சரி பிரதர்.
எஸ்,
சரி பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ மேக் பண்ணுற முக்கியமான ரீசன் அப்படின்னா, அதாவது மில்லட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உடம்புக்கு நல்லது, யாருக்குமே தெரியும், நம்ம யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி காலத்தை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ இதை பிசினஸாக எடுத்து நான் பண்ண போறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பிளான் என்ன, எப்படி நீங்க கொடுக்க போறீங்க எங்களுக்கு?
இது நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஆல் ஓவர் இது வந்து நமக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு சப்ளை ஆகிட்டு இருக்கு.
ஓகே,
சரி, ஸோ பேசிக்கலி இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியாவில இருந்து இருக்கிற எல்லா ஸ்டேட்டு, எல்லா டிஸ்ட்ரிக்ட், எல்லா இடத்துக்கும் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
ஸோ எஸ்பெஷலி இப்போ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட இப்போ தமிழ்நாட்டில் வந்து டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்ட் ஹப் இருக்கு.
ம்
அதே மாதிரி சூப்பர் ஸ்டாக்கிங் இருக்கு.
ம்
அதே மாதிரி ஒரு ஒரு தாலுக் தாலுக்குல இருக்கவங்களுக்கும் வந்து நமக்கு வந்து சப்ளையர்ஸ் இருக்காங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணி நம்ம எல்லாத்துக்குமே வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு டெலிவர் பண்ணிடலாம்.
சரி சார்.
சரிங்களா? ஸோ இன்னொரு மெயின் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ரெடி டு குக் ப்ராடக்ட், எடுத்து மிக்ஸ் பண்ணி செஞ்சு சாப்பிட வேண்டியதா.
ம் சரி, ஓகே சார்.
ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க்.
சரி சரி, இப்போ எனக்கு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்ஷிப் பிரான்ச்சைசி எடுக்க போகிறவங்க எல்லாமே எல்லா ப்ராடக்ட்டும் எடுக்கிற மாதிரி இருக்குமா, இல்லை இது குறிப்பிட்ட ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாமா?
ஆமாம், அது வந்து அவங்க இஷ்டம். அவங்களுக்கு எது அவங்களுக்கு ப்ரிஃபரபிளாக இருக்குது, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, இல்லை அவங்களோட சரௌண்டிங்ஸில் அவங்களுக்கு எது மூவ் ஆகும் அப்படின்னு வச்சுட்டு அவங்களுக்கு எது வேணுமோ அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் படி நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம்.
ம் அப்போ டோட்டலாக எல்லா இது எல்லாமே கேட்டாலும் கொடுக்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்க.
எல்லாமே கண்டிப்பாக ரெடியாக இருக்கும்.
சரி, ஓகே. சரி மதி, இப்போ இந்த பிஸ்னஸ் நான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் வாரியாகவும் த தர்ற மாதிரி இருக்கிறீங்க, தாலுக்கா வாரியாக கொடுக்க போகிறீங்க, அப்போ டிஸ்ட்ரிக்ட் வரை ஒருத்தங்க எடுத்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், தாலுக்கா வரை எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்? ஏன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போதும்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இது எப்படி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் கொஞ்சம்.
இல்லை, இப்போ ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கவங்க கூட இதை எடுத்து நம்ம செய்யலாம்.
ஓகே
ஸோ ஸ்டார்டிங் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து இதை வந்து பிஸ்னஸ் நீங்கள் வந்து என்னங்கிறத இது பண்ணிக்கலாம்.
Okay super.
But நமக்கு பேசிக்கலி என்ன வேணும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வழியாக இருக்கணும், தாலுக் வைஸ் வந்து நமக்கு ஹப் இது வேணும்.
ம் ம்
ஸோ பேசிக்கலி ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அந்த ஹோல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற சேல்ஸில் த்ரீ பர்சன்ட் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கும்.
ப்ராஃபிட் கிடைக்கும். சரி, எக்ஸ்பைரி டேட் எத்தனை நாள் நீங்கள்?
ஸோ பேசிக்கலி வந்து நம்மகிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுக்கும் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் எக்ஸ்பைரி.
சரி, இப்போ நான் வாங்கிட்டேன், ஒரு ஆறு மாதம் என்னால் சேல் பண்ணாமல் நான் வீட்டில் வச்சிருக்கேன்னு வச்சுங்க, எக்ஸ்பைரி ஆயிருச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் அவங்க வந்து எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்ட் எடுத்துட்டு புது ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருவோம்.
ம் கொடுத்துருவீங்க, புதுசாக கொடுத்துருவீங்க கொடுத்துருவீங்க.
நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் எக்ஸ்பைரி இருக்க ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருவோம்.
சரி, சூப்பர் பிரதர்.
எஸ்.
சரி மதி, இப்போ வந்து நான் ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு வச்சுங்க.
ஓகே
பண்ணி இது எடுத்து நான் ஃபைவ் தௌசண்ட் அன்னைக்கே சேல் பண்ணிடுறேன் ப்ராடக்ட்டை.
ஓகே
அப்போ எனக்கு எவ்வளோ மார்ஜின் இருக்கும் அதில்?
உங்களுக்கு சாலிடாக two thousand to three thousand நீங்கள் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கலாம்.
அப்போ ஒரு பீஸுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும்? ஒரு பாக்கெட் முப்பது பர்சன்ட் இருக்கும்.
ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நான் ஆர்டர் பண்ணணும்னு வச்சுங்க. இது எல்லாமே எப்படி நீங்கள் அனுப்புவீங்க?
ஓகே,
ஆர்டர் பண்ணி எத்தனை நாள் கிடைக்கும்?
ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வேணும், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரியே பண்ணிடுவாங்க.
சரி, ஓகே. Free delivery
கண்டிப்பாக ஒரு ஃபைவ் ஸ்டேட்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி கொரியரில் பண்ணிடுவோம்.
அப்படியா? எந்தெந்த State brother?
ஆமாம். Tamil Nadu, Kerala, Andhra, Karnataka, Pondicherry.
Pondicherry. So அந்த அஞ்சு ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தோன்னா டெலிவரி ஃப்ரீ.
Yes எஸ், கண்டிப்பாக.
எவ்வளோக்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, ஒன் லேக் ஆர்டர் பண்ணாலும் சரி,
எஸ் எஸ், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் ஃப்ரீ.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவீங்க. Super brother.
S.
சரி, இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா பிரதர், இப்போ நான் இன்னைக்கு பேமெண்ட் போகிறேன் அப்படின்னா எத்தனை நாள் நீங்கள் அனுப்புவீங்க?
அது வந்து டிபெண்ட்ஸ் உங்களோட ஏரியா, எவ்வளோ டிஸ்டன்ஸு, எந்த ஊரில் இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட கொரியர் சார்ஜ் வந்து நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் கொரியரில் போட்டு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு ஒரு ஒன் வீக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துரும்.
ஓகே பிரதர், இப்போ நம்ம வந்து பிஸ்னஸ் பற்றி நிறைய பார்த்துட்டோம்.
எஸ்,
இப்போ என்னோட பர்சனல் யூஸுக்கு எனக்கு வெயிட் லாஸ் குறைக்கணும், இல்லை வந்து எனக்கு சுகர் பிரச்சனை சாப்பிட்ற மாதிரி எனக்கு தேவை இருக்குன்னு வச்சுங்க. அப்போ நான் ஆர்டர் பண்ணால் நீங்கள் அனுப்புவீங்களா?
கண்டிப்பாக அனுப்பிச்சிடலாம். பட் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட மெயின் ஹப்னு இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு டேரெக்டாக அனுப்பிச்சிருவாங்க.
ஆமாம். இப்போ மதுரை டிஸ்ட்ரிக்ட் வந்து கால் பண்ணுறாங்க வீட்டு தேவைக்கு அப்படின்னா அந்த மதுரை டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணி விட்ருவீங்க.
எஸ், கண்டிப்பாக.
டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்களுக்கு கொடுத்துக்குவாரு.
Yes yes, thank you
அப்படிதான். super, ரொம்ப நன்றி, thank you. Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த Millet's வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் அப்படியே குக் பண்ணி சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி ஒரு Millet's எல்லாமே இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் சொன்ன மாதிரி லிஸ்ட்டு பெருசாக போகுது, சொன்னால் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ பத்தாது. ஸோ அதெல்லாம் நிறைய விஷயம் நாங்கள் சொல்லாமல் கம்மி பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ண நினச்சிங்கன்னா கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க, ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தால் போதும், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். குறிப்பாக பெண்கள் வீட்டில் இருந்து நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கிட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடலாங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் சேல் பண்ணலாம், இல்லை வந்து பார்த்தா உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வகையில் நீங்கள் சேல் பண்ண முடியுங்க. ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்துச்சு அப்படின்னா டெய்லி நீங்கள் ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியும். இல்லை ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் டெய்லி நீங்கள் ரெண்டாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு இதில் பெனிஃபிட் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ மற மறக்காம சார் நம்பர் பார்த்தீங்கன்னா பிரதர் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு மாவட்டம் ஃபுல்லாக வேணும், இல்லை எனக்கு வந்து ஒரு தாலுகா ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ அதுக்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களை கனெக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை யூஸ் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு பதிலாக சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
thank you.